ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். கைமா உருண்டை செய்யலாம். மட்டன் கைமா உருண்டை தான். கைமா உருண்டை எல்லோரும் தான் செய்கிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி செய்வாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். கைமாவை நான் கொத்தி எடுக்கலை, கறியாக இருந்தது. அதை வந்து துண்டு துண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கழுவி தண்ணி இல்லாமல் ட்ரையாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பொரிகடலைன்னு சொல்லுவாங்க, பொட்டுக்கடலைன்னு சொல்லுவாங்க. அதுவும் வந்து ஒரு அரை கப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். வந்து கொத்தமல்லி தழை, கருவேப்பு கொத்தமல்லி தழை எடுத்து வச்சுருக்கிறேன். பச்சை மிளகாவும் வெங்காயமும் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காயும் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு நாம் இந்த பொட்டுக்கடலையும் பட்டை, ஏலக்காய், கிராம்பு. இது ஏலக்காய் அதிகமாக இருக்கணும். கிராம்பு வந்து ஒரு நாலு கிராம்பு இருக்கணும். ஒரு சின்ன பட்டை இருக்கணும். இதெல்லாம் ரெண்டு இது ஒன்றா சேர்த்து ஃபஸ்ட்டு பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது நல்லா பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நூற்றி ஐம்பது கிராம் மட்டன் சேர்த்துறோம்டாக்கா எழுபத்தஞ்சு கிராம் வந்து நீங்கள் பொரிகடலை சேர்த்திக்கங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா பொறு பொறுன்னு நல்லா வரும். இந்த பதத்தில் நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரொம்ப வலுவலுன்னு வேணாம், ஓரளவுக்கு இது கையில் வந்து ரவையோட ஒன்று சன்னமாக கொஞ்சம் பார்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நான் தனியாக ஒரு தட்டில் போட்டு வச்சுக்கிறேன். இப்போ இந்த மிக்சி ஜாரில் வந்து நாம் இந்த கைமா இதில் சேர்த்திக்கலாம். இது மட்டனாகவும் சேர்த்திக்கலாம். நீங்கள் வந்து பீப்பாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் தண்ணி இல்லாமல் நல்லா கழுவி அலசிட்டு, கொழுப்பு இருக்கக்கூடாது, எலும்பு இருக்கக்கூடாது, அந்த மாதிரி துண்டு துண்டாக எடுத்து அரிஞ்சு நம்ம நல்லா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு எடுத்துட்டு, ரொம்ப வலுவலுன்னு அரைக்க வேணாம். அதுவும் ஓரளவுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு அரைச்சி எடுத்துட்டு நல்லா பீஸ் தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம நல்லா பல்ஸ் மோட்லேயே வந்து நாலஞ்சு முறை கொடுத்து இந்த பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குது. கொஞ்சம் லேசாக உள்ளுக்குள்ளே இதாக இருக்கும், க கட்டி கட்டியாக இருக்காது, கொஞ்சம் இதாக திப்பி திப்பியாக இருக்கும். ஆனால் ரொம்ப வலுவலுன்னு மையாட்டம் அரைக்கக்கூடாது. கொழுப்பு இருந்தால் அரைக்கவே முடியாது, தண்ணி இருந்தாலும் நல்லா அரைக்க முடியாது. இதை நம்ம ஒரு பவுலில் சேர்த்திக்கலாம். நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்திக்கலாம். இது நூற்றி ஐம்பது கிராம் இருக்குன்னு நினைக்கிறேன். சேர்த்தியாச்சு. இப்போ வந்து நான் இந்த இதில் வந்து வெங்காயமும் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எல்லாம் சேர்ந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சுருக்கிறேன். நான் நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு தான் இது சொல்கிறேன். மூணு பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். அதை இது மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். கொத்தமல்லி தழை வந்து நான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த கொத்தமல்லி தழையும் இதோட நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதை ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் தேங்காய் சேர்த்திக்கிறேன். சேர்த்திட்டு அரைச்சிக்கலாம். ஏன்டா தேங்காய் கொஞ்சமாக இருக்கிறனால தனியாக அரைச்சா அரைப்படாது. அதனால இதையும் சேர்த்திட்டு நான் அரைச்சி எடுத்துகிட்டு வரேன்.
இப்போ இது பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது கூட வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். நம்ம எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கா பிடிக்கும்னாக்கா கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்திக்கோங்க, தப்பு இல்லை. இப்போ அது கூட நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். கல் உப்பு தான் சேர்த்துறேன். எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்திக்கோங்க. நான் ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துறேன். இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்திக்கிறேன். தனி மிளகாத்தூள் தான் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். பச்சை மிளகா மூணு போட்டிருக்கோம், அதனால வந்து நம்ம இந்த ஒரு ஸ்பூன் சேர்த்தனா போதும். அது கூட கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துறேன். கரம் மசாலானா ஏலக்காய் பத்தலை, இந்த மூணு ஏலக்காவாவது போடணும், ரெண்டு ஒன்று தான் இருந்தது, அதனால் அந்த தூள் நான் கொஞ்சம் சேர்த்திக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்தி கொஞ்சம் கூட நம்ம எதுக்குமே தண்ணி சேர்த்தக்கூடாது. அந்த கறி கழுவுன கழுவி எடுத்ததோடு சரி, அப்புறம் மற்றபடி எந்த வெங்காயம் வெங்காயம் எதுக்குமே தண்ணி சேர்த்தக்கூடாது. இது நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இங்கே மட்டன் அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். அதுலேயே வந்து நம்ம இந்த அரைச்சிட்டு வந்த எல்லா மசாலாவும் இதோட நம்ம சேர்த்திக்குவோம். இது தேங்காய் வந்து ரொம்ப அதிகமாக போடக்கூடாது, ஓரளவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொஞ்சமாக போட்டால் போதும். கால் மூடி போட்டால் போதும். நூற்றி ஐம்பது கிராமுக்கு அதிகமாக போட்டிங்கன்னா உடஞ்சி உடஞ்சி போயிடும். அதனால் வந்து போட்டுறா இது அந்த அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. கொத்தமல்லி தழை எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்திக்கலாம். இது நம்ம வந்து சும்மா டீ காஃபி கூட தொட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதே நேரத்தில் ரசம், பருப்பு பருப்பு சாம்பார் அது கூட வந்து சாதத்தோடு வச்சு தொட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாம் இதோட நான் சேர்த்திட்டேன். சேர்த்திட்டு நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்க இந்த பொட்டுக்கடலை மாவை இதோட சேர்த்திக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு பொட்டுக்கடலை மாவை சேர்த்துனோம்னா எல்லாம் நமுத்த மாதிரி ஆகிடும். அதனால இப்போ நம்ம இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அது கூட வந்து ஒரு ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு நான் வச்சுருக்கிறேன், அதையும் இதோட நான் சேர்த்திக்கிறேன். சேர்த்திட்டு இதெல்லாம் கை வச்சு நல்லா பிசைஞ்சு நல்லா பால் பால் மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். தண்ணி எதுவும் சேர்த்திடாதீங்க, இதிலே சரியாக போயிடும். இப்போ பாருங்கள், பிசைஞ்சா இது இப்போவே சரியாக இருக்குது. நான் பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். ஒரு கடாயை அடுப்பு அடுப்பில் வச்சு வந்து ஆயில் வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி உருட்டி பிசைஞ்சு எடுத்துட்டேன். இது கூட வந்து கொஞ்சம் நான் கொத்தமல்லி தலையை நான் சேர்த்திக்கிறேன். சும்மா மேலாக கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போட்டு இதையும் பிசைஞ்சிட்டு நம்ம சின்ன சின்ன பாலாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். ஆயில் காயட்டும். அது வரைக்கும் ஆயில் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் ஆயில் இதில் நான் சேர்த்திக்கிறேன். அது ஆயில் காயட்டும். காஞ்சதும் சேர்த்திட்டு பிசைஞ்சிட்றேன். ஆயில் அடுப்பில் வச்சு ஆயில் சூடாயிருச்சு. இப்போ இந்த மாதிரி நம்ம உருண்டை சின்ன சின்னதாக இந்த மாதிரி பால் மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு டைட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப டைட்டாகவும் இல்லை, ஓரளவுக்கு இந்த மாதிரி நல்லா பிரியாத அளவுக்கு நம்ம டைட் பண்ணி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி மாவை. இப்போ நம்ம இது ஒவ்வொன்றா இதில் போட்டுக்கலாம். போடும்போது நல்லா டைட்டாக பிசைஞ்சு போடுங்க. மீ சிம்மில் வைங்க. ஃபஸ்ட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம இதில் போட்டுக்கலாம்.
மிச்சம் அதிகமாக இருக்குதுண்டாக்கா நீங்கள் வந்து ஒரு இது ஜிப்லாக் கவர்லேயோ இல்லை ஏர் டைட்டான பாக்ஸ்லேயோ போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜரில் வச்சுட்டு தேவைப்படும் போது எடுத்து நீங்கள் பொரித்து எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், எல்லா இதுவும் இதில் போட்டுறேன் நான். இது கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். இது உடையாது, ஆனால் இருந்தாலும் நம்ம கொஞ்சம் கவனமாக தான் நம்ம வந்து இது பண்ணணும். லேசாக இப்படி திருப்பி விட்டுக்கோங்க. இப்படி ஆயில் இப்படி லேசாக திருப்பி விட்டோம்னாக்கா கொஞ்சம் நல்லா வெந்துடும். நாலா பக்கமும் இதில் வெந்து வரட்டும். வெந்ததும் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துட்டுருக்குது. இப்போ நம்ம ந நல்லா திருப்பி திருப்பி கொடுத்து நல்லா வேக விட்டுறணும். அப்போ தான் வந்து வேகும். ரொம்ப அதிகமாக நெருப்பு வச்சுட்டிங்கன்னா மேலே செவந்துடும், உள்ளுக்குள்ளே அப்படியே வேகாமல் அப்படியே மாவு மாதிரி இருக்கும். அதனால் நம்ம வந்து மீடியமும் கொஞ்சம் கம்மி ஸ்லோவாக அது மாதிரி வச்சு வச்சு மாற்றி மாற்றி நம்ம நெருப்பை இது பண்ணிவிட்டு அது மாதிரி வேக வச்சு எடுக்கணும். இப்போ இது வெந்ததும் எடுத்துகிட்டு நான் காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக வெந்து வந்துருச்சு. இதை நான் ஒரு தட்டில் மாற்றிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக வெந்து எவ்வளோ அழகாக நல்லா அழகாக வந்திருக்குது. மேலே அவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்குது, உள்ளுக்குள்ளே சாஃப்டாக இருக்கும். இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும்.